எஸ் எஸ் ராஜமௌலியோட Baahubali two release ஆன ஃபர்ஸ்ட் டே தமிழ்நாடுல மட்டும் லெவன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏர்லி மார்னிங் ஷோ ஸ்பெஷல் ஷோவாக கேன்சல் பண்ணதுனால இந்த படத்தோட தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கம்மியாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த இயரில் இதுவரைக்கும் ரிலீஸ் ஆன படங்களில் இளைய தளபதி விஜயோட பைரவாவோட தமிழ்நாடு கலெக்ஷனுக்கு நெக்ஸ்ட் பிளேஸில் இந்த படம் இருக்குது. சென்னையில் சிக்ஸ்டி த்ரீ ஸ்க்ரீன்ஸில் டூ ஃபார்ட்டி ஷோவோட ரிலீஸ் ஆன பாகுபலி டூவோட day one Chennai gross zero point nine one crore. Sixty ஸ்க்ரீன்ஸில் two twenty seven ஷோவோட release ஆன இளைய தளபதி விஜயோட பைரவாவோட day one Chennai gross zero point nine two crore. Tamil சினிமாவில் உள்ள டாப் ஹீரோஸ் யாரும் இந்த படத்தில் நடிக்கலை. இருந்தாலும் தமிழ் சினிமாவில் உள்ள பெரிய ஹீரோக்களோட படங்களுக்கு ஈக்குவலான ஒரு கலெக்ஷனை இந்த படம் கொடுத்துருக்கு. இந்த படத்தை பார்த்த எல்லோருமே பாசிட்டிவான ரிவ்யூஸ் கொடுத்துருக்கிறதுனால தமிழ்நாடு வீக்கெண்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் இந்த Baahubali two ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சென்சாரில் யூஏ சர்டிஃபிகேட் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் கம்மியான நெட் கலெக்ஷன் இந்த படத்துக்கு வரப்போகுது. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடுல இந்த படத்தை ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு வாங்கியிருக்காங்க. அதனால் தமிழ்நாடுல மட்டுமே இந்த படம் எயிட்டி ஃபைவ் க்ரோருக்கு மேலே கலெக்ஷனை கொடுத்தா மட்டும்தான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ராஜமௌலியோட இந்த பாகுபலி டூவோட final Tamil Nadu box office collection என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Trendswood Tv.